மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு வள்ளல் அதியமான் ஔவையார் சிலைக்கு தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி மாலை அணிவித்து மரியாதை. சங்க காலத்தில் அரிய நெல்லிக்கனியை ஔவை மூதாட்டிக்கு வழங்கி தான் வாழா தமிழ் மொழி வளர தமிழ் மொழி வளர்த்த வள்ளல் அதியமான் ஆட்சி செய்த அன்றைய Thagadoor இன்றைய தருமபுரி மாவட்டம். நீண்ட ஆயுளை தரும் நெல்லிக்கனியை மன்னன் வள்ளல் அதியமான் ஔவை மூதாட்டிக்கு வழங்கி தமிழ் மொழி வளர்த்ததாக சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. அத்தகைய மன்னன் ஆட்சி செய்த இன்றைய தருமபுரி மாவட்டத்தில் அதியமான் கோட்டை பகுதியில் வள்ளல் அதியமானுக்கு கோட்டம் அமைக்கப்பட்டு செய்தி மக்கள் தொடர்பு துறையால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை பௌர்ணமி தினத்தை வள்ளல் அதியமான் பிறந்த தினமாக கருதி அதியமான் கோட்டத்தில் உள்ள வள்ளல் அதியமான் ஔவையார் சிலைக்கு தமிழக அரசு செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. அதியமான் கோட்டத்தில் உள்ள ஔவையார் அதியமான் சிலைக்கு தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி, மாவட்ட வருவாய் அலுவலர் பால் பிரான்ஸ்லி ராஜ்குமார், தருமபுரி வருவாய் கோட்டாட்சியர் காயத்ரி உள்ளிட்டோர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
படும் தக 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 தகடூரே. சங்க தமிழும் புகழும் பரி தமிழா தங்கமான தர்மபுரி.
சங்க தமிழும் புகழும் வரி தமிழா தங்கமான தர்மபுரியே.
தர்மத்தாயும் வாழும் பூமி காவேரி தாய் எங்க சாமி. தர்மத்தாயும் வாழும் பூமி காவேரி தாய் எங்க சாமி.
எட்டு திக்கும் வணங்கும் ஊரு, மண்ணிலெங்கும் புனிதம் பாரு.
நெஞ்சமினுக்கு அழகு ஊரு தமிழா நீயும் வந்து சுத்தி பாரு.
சங்க தமிழும் புகழும் வரி தமிழா தங்கமான தர்மபுரி, தங்கமான தர்மபுரி. ஹே!
நண்பா, ஒரு காலத்துல Thagadoorனு சொன்ன இந்த ஊரு தான் இப்ப தர்மபுரியா மாறி இருக்கு. இது தெரியுமா?
<laughs> நண்பா, இது தெரியாதா? இதுக்கு மேல பல விஷயங்களை சொல்ற பாரு இந்த ஊரை பத்தி.
சொல்லு நண்பா, கேட்போம்.
அதியமான ஆண்ட Thagadoor, இதுவே தர்மபுரியின் ஆதி பேரு.
ஆமா,
தமிழ வளர்த்த ஔவையாரு ஆயுள் நீள அது என் நெல்லிக்கனி தந்தாரு, நெல்லிக்கனி தந்தாரு, நெல்லிக்கனி தந்தாரு.
நாகரீகம் தோன்றிய பழமை ஊரு தமிழா, பெரும்பாலுக்கு வந்து நீ சுத்தி பாரு, வந்து சுத்தி பாரு.
தீர்த்தமலைக்கு வந்து பாரு, மூலிகை வாசம் தீர்க்கும் நோய் நூறு.
வத்தல் மலைக்கு வந்து போனா ஊட்டியை போல் தான் இருக்கும் குளுமை பாரு.
ஆமா, அயல் நாடும் வியக்கும் தங்க Thagadoor, எங்க Thagadoor? தக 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 Thagadoor, தக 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 Thagadoor, தக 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 Thagadoor, தகட்டூருடா எங்க தகட்டூருடா. தக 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 Thagadoor, தக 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 Thagadoor, தக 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 Thagadoor, தகட்டூருடா எங்க தகட்டூருடா.
சங்க தமிழும் புகழும் வரி தமிழா, தங்கமான தர்மபுரி, தங்கமான தர்மபுரி.